ரவுலத்துல் உலமா principal, your attention please. Amjad மாமா அவர்களே, நோம்பு சுட்டி சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் மாதிரி இப்போ உங்களுக்கும் எங்களுக்கும் யுத்த நிறுத்தத்தை நாங்கள் நிப்பாட்டி கொள்வோம். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டாவும் சரி, அவனால் பிள்ளைகள் நோம்பு திறக்கிறத சவருக்கு தின்றத வீடியோ எடுத்தானோ, நான் நோம்பு திறந்துட்டு வந்து உனையே தான் கிளி கிளின்னு கிழிப்பேன் அம்ஜத் மாமாவை. கவனம். அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, நோம்பு காலம் வருது.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
அதனால் இதுதான் எங்களோட கடைசி போஸ்ட்னு நினைக்கிறேன். இனி எவனை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ணி போட மாட்டோம். அது இந்த மூதேவிகள் நடந்து கொள்கிற முறையை பொறுத்து இருக்கு. மரத்திறக்க இவன் வந்து பிள்ளைகள் நோன்பு திறக்கிறத மற்ற சவருக்கு சாப்பிட்றத வீடியோ எடுத்து போட்டேன்டா வெரி சாரி, நாங்களும் போட வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா நோன்பு நேரம் ஒரு பாவத்தை செய்கிறேன்டா கண்டிப்பாக வந்து நாங்கள் கட்டாயம் அதை எதிர்த்து கேட்போம். அதுக்கும் எங்களுக்கு நன்மை இருக்கின்ற அல்லகிட்ட எங்களுக்கு நல்லா தெரியும். இவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம் இந்த பப்ளிசிட்டி SadaqaSCAMMERAshifAslam இல்லாமல் ஆகிறதுக்கு தான். பிள்ளைகளை வச்சு யாரும் சம்பாதிக்கக்கூடாது. பாருங்கள், அந்த மத்ரஸாவை அவன் என்ன மாதிரி செஞ்சு வச்சுக்கிறான்னு. மத்ரஸால எல்லாம் சவாலில் உட்காந்து சாப்பிட்றது தான் நாங்கள் பார்த்துருப்போம். இவன் மத்ரஸாலே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி புஃபே வச்சுக்கிறான், புஃபே சிஸ்டத்தை கொண்டு வந்துக்கிறான். இன்னும் கொஞ்ச நாளில் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடு சொல்லிக் கொடுப்பான் வந்து கரண்டியால் தின்னுங்கண்டு. இந்த மத்ரஸாக்கு அம்ஜத் பைத்தியக்காரன் பிரின்சிபலா இல்லாட்டி இந்த ஐஸ்லேபே பிரின்சிபலான்னு விளங்குதும் இல்லை.
எஸ்கியூஸ் மீ சார், கூப்பிட்டீங்களா?
யார் நீ?
மை மக்களே, உங்களுக்கு இவனை நல்லா தெரியும். காம கொடூரா, அஞ்சரைக்குள்ள வண்டி, பாப்பா போட்ட தாப்பா. இவ்வளோ கஷ்ட காலத்திலேயும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஏழு கல்யாணம் முடித்த சல்மான் கான். சைட் ஷேப்பில் பார்க்குற நேரம் சல்மான் கான் மாதிரி தான் இருக்கிறான். அதனால தான் இவனுக்கு ஏழு கல்யாணம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவன் பேர் வந்து அகமது ஷான்னு நான் உங்களுக்கு நேரத்தோடு சொல்லிக்கிறேன். இவன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி தடவைக்கு மேலே வாரிய போல போலீஸால் கஞ்சா கேஸ்க்கு அவப்பட்டுக்கிறான். இவன் வந்து கோர்ட்டுக்கு போகிறதும் எப்பயில வாரதும் அதுதான் இவன்ட வேலையாயிருந்துச்சு. அந்த வேலை மட்டும் இல்லை, காலி கோர்ட்டுக்கு போயிட்டு வாரதும் இவனுக்கு வக்கீல் ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு வர மாதிரி தான் இவன்ட பழக்கமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் இவன்ட மூஞ்சை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டதால் இவனுக்கு வந்து இப்போ ஏழு கல்யாணம் தானே முடிச்சிக்கிறான். இவன்ட லட்சியம் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு டசன் முடிக்கணும், பன்னெண்டு கம்ப்ளீட் பண்ணணுன்னு தான் நினச்சிக்கிறான் போல். இப்போ நாங்கள் ஃபோட்டோ போட்டதால் இந்த சல்மான் கானுக்கு இப்போ எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அதை கம்ப்ளீட் பண்ண இயலாமல் இருக்கு. அதனால் இப்போ எங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டு இருக்கிறான். போஸ்ட்டை எடுக்கட்டுமாம், இவட அழகான மூஞ்சை எங்களோட பேஜ்லேருந்து எடுக்கட்டுமா? நாங்கள் எப்படி எடுப்போம்? நீ சொல்ல போயிட்டு தான் இப்போ மரத்தில் கொண்ட அழகான மூஞ்சை நாங்கள் போடுறோம். என்ன வெங்காயத்துக்கு எங்களோட வந்து மோதினாய், நாங்களும் மண்டை பஜ்லியும் தான் மோதி கொண்டிருக்கிறோம். அதில் அதில் நீ நடுவில் வந்து பூந்து இப்போ ஃபோட்டோ எடுக்க சொன்னால் என்ன அர்த்தம்? உண்மையை சொல்லப்போனால் இவன் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இப்போ அந்த கமையிலே இல்லையாம். அந்த மெனிக்க மிதியாலேயே இவன் இல்லை. இப்போ இவன் எங்கள் குவைட்லையோ கட்டார்லையோ இருக்கிறான் போல். அதனால் அகமது ஷா எங்களுக்கு கரைச்சல் கொடுக்க வேணாம், போட்டது போட்டது தான், மாற்றல. நீங்கள் மரத்தரக்கு எங்களுக்கு குடைச்சல் கொடுத்தேன்னா இன்னொருத்தருக்கு உங்களோட மூஞ்ச போட வேண்டிய நிலைமை வரும். ஓகே ராஜா.
புள்ள பூச்சிங்களுக்கெல்லாம் ஐடியா வருது, செஞ்சிரு.
இவனை பற்றி உங்களுக்கு நான் நேரத்தோடு சொல்லிக்கிறோம். இவனோட பேர் ரிஸ்னி. இவன் ஒரு அரலூசு.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
அனிஃபா ஆஜியார் மூணாவதாக பெத்தெடுத்த முண்டம். உண்மையை சொல்லப்போனால் இவன் ஒரு தண்டம். சம்பந்தமே இல்லாமல் மண்ட பஜிலிக்கு ஆதரவாக எங்களுக்கு எதிராக ஒரு பேஜ் ஆரம்பித்து எங்களுக்கு எங்களை விமர்சித்து நிறைய வேலை, நிறைய தில்லாலங்கடி வேலை இவன் செஞ்சுக்கிறான். எங்கேருந்தோ வந்த ஒத்தனுக்காக வேண்டி அவங்களோட கம ஆளே பகைச்சி கொண்டிருக்கிறான். இவன் நேரத்தோடே தூள் கேஸ்க்கு அவுப்பட்டான்னு சொன்ன அந்த ஜாராண்ட பிரச்சனை நேரம் செக் பாயிண்டில் அவுப்பட்டு.
கோமதிக்கா வலிச்சா சொல்றீங்களா?
இவன் ஹைலைட்டான விஷயமே இவன் போய் தீஃப், ஓரின சேர்க்கையுடையவன்.
நான் போனதுக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி அந்த பொண்ணு கையில குடைச்சல் கொடுக்கறத பார்த்தேன். கழுத்துல லேசா ஆ. டேய், கழுத்துல கத்தியோ பண்ற, என்னடா சினுங்குற?
இன்னும் ஸ்பெஷலாக சொல்ல போனால் என்னை கூட்டாளி சொன்ன மாதிரி லொல்லா, சமநிலையா, மில்க் ஷாப், நெம்பி பெம்பி, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் ஏன் இவன் இந்த அந்த மத்ரஸாக்கு போகிறதுக்கு துடிக்கிறான்? இவனை பற்றி நாங்கள் நேரத்தோடு சொல்லிப்போம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இவனை மாதிரி ஆளுகளை அந்த மத்ரஸாக்கு சேர்க்கிறது நல்லதில்லை. உண்மையை சொல்ல போனால் இவனுக்கு அந்த மத்ரஸாவில் என்ன வேலை?
பேசுற?
ஓ, அப்ப என்ன அடிப்ப அப்படிதானே?
ம்.
வா, வந்து அடி.
டேய், என்னடா பண்ற? உட்றா என்ன?
நீ தானே சொன்ன அடிப்பன்ட்டு, வா.
என்னடா உம்மா கொடுக்குற? டேய்.
ஹனீஃபா, உங்களுக்கு ஆஜியார் சொல்கிறத நாங்கள் விட்டுட்டோம். எப்போ நீங்கள் ஒரு இப்படி ஒரு தண்டத்தை பெற்று வச்சிங்களோ அப்போவே உங்களோட மறுவாதி போச்சின்னு நினச்சிக்கோ. என்ன நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சும் வேலை இல்லை. உங்களோட மானத்தை வந்து இவன் வாங்கிட்டான். போன மானம் திரும்பி வராது. அதனால் இவனுக்கு தின்ன கொடுக்குறத கட் பண்ணி வச்சு வீட்டில் வைங்க. அப்போ சரி திருந்துறானான்னு பார்ப்போம். மறுத்தரக்க இந்த மூதேவிக்கு சொல்லி வைங்க, எங்களோட விஷயத்தில் தலையிட வானண்டு. தலையிட்டேன்டா மறுத்தரக்க உங்களோட பேர் பேரே நாங்கள் இழுக்க வேண்டி வரும். நாங்களும் எவ்வளோ தரக்க சொல்கிறேன். அனிஃபாக்கு காது கேட்குதோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. நீங்கள் எங்களோட பேஜில் போட்ட வீடியோ பார்த்திப்பீங்களோ எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் தகப்பன் என்ற முறையில். இவனுக்கெல்லாம் உழைக்காமல் சோறு கிடச்சி கொண்டிருக்கி தானே, அதனால தான் இவனால் அப்படி துள்ளுறான்கள். நல்லது கெட்டது விளங்குது இல்லை, பேசுகிறதும் தெளிவில்லை. ஏழாம் ஆண்டு ரெண்டு தரக்க ஃபெயில் சொல்லி பெருமையாக சொல்கிறான். நாங்கள் அன்றைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறோம். இவனை பெற ஆண்டு வந்து நீங்கள் வந்து சக்கில படம் கொண்டுக்கு போயிட்டு இருந்தாலும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இன்றைக்கு இதை கேட்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு வந்திருக்காது.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
கடைசியாக நீங்கள் பார்க்க போகிறது இவன் தானே. இந்த கப்பலுக்கே இவன் தான் சொந்தக்காரன், அம்ஜத். ஒன்றா நம்பர் பச்சை கல்லன், க்ரீன் தீஃப்னு சொல்லுவாங்க. சல்லிக்கா வேண்டி எந்த லெவலுக்கும் இறங்குவான். அதனால தான் இவன் பிரின்சிபல் போஸ்ட்டை வந்து மண்டபஜிலி கொடுத்து இவன் ஓரமாக இருந்து வேடிக்கை பார்க்குறான். ஏன்னா இவனுக்கு கிடைக்க வேண்டியது மாதம் மாதம் அதை விட இவன் நினச்சதை விட கூடயே கிடைக்குது. அடே பிரின்சிபலாக இருந்து ஒரு மதரசாவை வழி நடத்த தெரியலாட்டி நீ என்ன மானக்கு பிரின்சிபலாக ஆகிறாய்? அங்கே நோம்பு வரட்டும், நோம்பு வந்தோன்னே அவன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து வீடியோ எடுக்கிறத மட்டும் அம்ஜத் நான் பார்த்தேனோ உன்னையே தான் கிளி கிளின்னு கிழிப்பேன். அவனை கிழிச்சு இப்போ அவனுக்கு ரோசமானம் ஒன்றுமே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அம்ஜத். உன்னையே நாங்கள் கிளி கிளின்னு கிழிப்போம். அவன் ஏதாவது சரி ஒரு பொடியனை சாப்பாடு தின்றதை வீடியோ எடுத்து காட்டினான்னு வச்சுக்கோ, நீ முடிஞ்சு. என்ன வெங்காயத்துக்கு நீ அங்கே பிரின்சிபல் ஆகிறாய்? உன்னைய பார்த்தா பிரின்சிபலாகவே விளங்குதில்லை, உன்னைய பார்த்தா உண்மைக்கு மௌலவி ஒன்றுமாயே விளங்குதில்லை. பிள்ளை வச்சு சம்பாதிக்கிறீங்களேடா, வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? கேட்டால் அந்த பிள்ளைக்கு வாப்பா இல்லை உம்மா இல்லை சொல்லி சொல்கிறீங்க. வாப்பா உம்மா இல்லாத பிள்ளையோட நீங்கள் முழு உலகத்துக்கும் வீடியோ எடுத்து காட்டுவீங்களாடா? ஆனால் அதை சொல்லி நான் கேட்குறேன் உங்களுக்கு. ஆரம்பத்தில் இந்த அம்ஜத்துக்கு எவ்வளோ மறுவாதி கொடுத்தோம், கண்ணியமிக்க அம்ஜத் மௌலவி அவர்களே, அதிபர் அவர்களேன்னு சொன்னோம். அப்போ சல்லி வருவது தானே, எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அதை நீ கேர் பண்ணாமல் இருந்தாய். இப்போ வாரத்தையும் வாங்கிக்கோ, இதுதான் உனக்கு போனஸ், வட்டி, நஜீஸ், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அம்ஜத் மாமான்னு தான் நான் உன்னை கூப்பிட போகிறேன். ஏன்னா மாமா வேலை தான் செய்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். நீ ஒழுங்கா இங்கே இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒரு பிரின்சிபலாக இருந்து வேறு இடத்தால டொனேட் பண்ணி உன்னோட மத்ரஸாவை கெட்டலாட்டி என்ன வெங்காயத்துக்கு நீ அங்கே பிரின்சிபல் ஆகிக்கிறாய்? இன்னொருத்தன் வரணுமா உனக்கு மத்ரஸா செஞ்சு கொடுக்க? ஏன் உன்னோட மூஞ்ச பார்த்தா இவனும் சல்லி கொடுக்க மாட்டானா? அடே கணக்கு காட்ட சொல்கிறோம், அதையும் காட்டுறீங்க இல்லை. எது செய்கிறேன்றாலும் முதல்ல ஒரு கொட்டேஷன் ஒன்று காட்டுவாங்க, இதுக்கு இவ்வளோ போகும், இதுக்கு இவ்வளோ போகும். ஆனால் எவ்வளோ போகுதுன்னு சொல்லாமல் அவன் வேற சிறிது வேலை பாக்கி உள்ளது, சிறிது வேலை பாக்கி உள்ளதுன்னு எடுத்துக்கொண்டு போகிறான். நீனும் சிரித்து பார்த்து கொண்டிருக்கிறாய். நான் கேட்குறேன், இவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷனை வச்சு எந்த கேட்டகரியை வச்சு இவனை வந்து உங்களோட டெவலப்மெண்ட் டீமில் அட்மின் ஆக்கினாய்? உண்மையை சொல்லப்போனால் நீ சரியான முனாஃபிக். அன்றைக்கு நஸ்ரின் நானை வந்து உனக்கு கால் பண்ணி கேட்குற நேரம் நீ என்ன சொன்ன உன்னோட வாயால் இதை உனக்கு மறக்கலா. ஓ ஆள் கொஞ்சம் புத்தி சா புத்தி இல்லாதவன் தான், சொல்கிறது கேட்குறான் இல்லை, எங்களுக்கும் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணிடலாம் போகுது, அப்படி இப்படி எவ்வளோ பயில் அடித்தாய் முனாஃபிக் மாய். அந்த பக்கம் போனோன்னா உடனே பல்ட்டி கடிச்சிட்டாய். ஏன்னா நீ மண்டபஜிலிக்கு பயம், அந்த ஐஸ் லேப்பைக்கு பயம், நல்லா வாங்கிட்டாய் காசு. உன்னோட பெரிய சீனோன்னு அவன்கிட்ட மாட்டிப்பட்டிருக்கி. அதனால தான் அவன் காட்டுற இடத்துல பாயிறாய், நீட்டுற இடத்துல மேயிறாய். உனக்கு வார கோல் எல்லாம் அவன் தான் ஆன்சர் பண்ணுறான். கேட்டால் உன்னோட முன்னுக்கே அன்னைக்கு சொல்கிறான் உன்னோட வாப்பா தான் அவன்ட அப்படின்னா உன்னோட உமா யார்? உன்னோட உமாவை அங்கே அவனுக்கிட்டே உன்னோட முன்னுக்கே வச்சு கேவலப்படுத்துகிறான். அதை கேட்டுக்கொண்டு சொர்ண கெட்டவன் மாதிரி சும்மா இருக்கிறியே. அப்போவே தெரிஞ்சுக்கொண்டு உன்னோட தராதரத்தை.
அம்ஜட்ட வாப்பாண்டு அவனே ஓண்ட முன்னுக்கு சொல்கிறான். அவன் வாப்பா சொல்கிற நேரம் வாயை பொத்தி கொண்டு தானே, அப்போ நாங்கள் மாமா சொல்கிற நேரம் வாயை பொத்தி கொண்டு நோம்புக்கு மட்டும் பிள்ளைகளை காட்டினியே மரத்திறக்க வேற மாதிரி வந்துடும் வாயில். நோம்புன்னு பார்க்க மாட்டேன். நோம்பு திறத்து திறந்துட்டு வந்து கிழிப்பேன் உங்களுக்கு. நானும் நினச்சிக்கிறேன் நோம்பு நேரம் கண்ட்ரோலாக ஈக்க, அதனால் எங்களையும் கண்ட்ரோலாக ஈக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க தெரியுமா? அந்த யுத்த நிறுத்தம் உண்டு வரும் தானே, அது மாதிரி நினச்சிக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு நாங்களும் எங்களோட பக்கத்தால் சும்மா இருக்கிறோம், நீங்களும் உங்களோட பக்கத்தால் சும்மா இருங்க. அப்போ தான் நோம்பு பிடிக்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இல்லாட்டி உங்களோட நோம்பும் சேராது எங்களோட நோம்பும் சேராதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் தெரியும். இப்போவே இப்படி சூடாவி அதை நினச்சி சூடாவி பேசுகிறேன்டா, அப்போ கண்டா என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. அதனால் அம்ஜத் மாமா புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். ஆன வரை சொல்லிவிட்டேன் உங்களோட மரமண்டைக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
நீ என்னைய பார்த்து பொறாமப்படுறியா? நான் இன்னும் வளருவேன். நீ என்னைய பார்த்து காட்ட கசட வஞ்சக தானே உன்னோட உள்ளத்துல வருதா? நான் இன்னும் வளருவேன். எனக்கு ஏசுறியா? நான் இன்னும் வளருவேன். என்னைய பேசுறியா? இன்னும்.